முதல்ல ஓ இதிகாசத்துல ஏத்த காட்சி ஊத்த, ஓ நாகரிகத்துல நாயை விட்டு கடிக்க விட, உன் கலாச்சாரத்துல கழுதைய விட்டு ஓட்ட விட, உன் வாயில பொட்டராய விட்டு குசுவ விட, நீ சொல்றியடா எந்த காலத்துல பெண்கள் அப்ப இருந்தாங்க.
என்ன? சரி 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 ஆ ஆமா
ஒரு பொம்பளைய கட்டி பிடிக்கிறடா தர்த்திரியம் பிடிச்சவன, சோத்துல உப்பு போட்டு தான் திங்கிறியா, இல்ல தங்கப்பாண்டி மாதிரி சுண்ணாம்பு போட்டு திங்கிறியாடா?
ஆ சரி. ஆறு இந்த தங்கப்பாண்டி? ஏப்பா நீதானா?
சொல்றா. ஏய், அவர் தான் என் தீவிர ரசிகர். யார் யார் முதல்ல?
நீ யாருமா முதல்ல?
நீ யார் முதல்ல?
ஒரு பொம்பளை அடக்க ஒடுக்கமா வீட்டுல இருந்தா யாரும் கண்டுபிடிக்க முடியுமா?
வளவல்னு பேச வாய்க்கு கேடு.
ஆமா, உடம்புக்கு கேடு.
வருஷம் ஒரு பிள்ளை வத்தா என்ன பதில் கேட்கறேன்னா அதுக்கு தகுந்தாப்ப பதில் சொல்லணும். நீங்க இந்த செவ்வாய் இழுக்கிற விஷயம் செத்த கலவிகளை வெத்தலை பாக்கு லொடுக்கு லொக்குன்னு அடிப்பாங்கல்ல, அந்த மாதிரி அடிச்சிட்டு இருக்க கூடாது.
ஆமா, அதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இது ஏ என்ன பேசுற நீ?
நீ என்ன பேசுற முதல்ல?
நீ என்னமா பண்ணிட்டு இருக்க?
நீ என்ன பேசுற?
நான் எல்லாம் பேசுவேன்.
ஒரு பொம்பளை கட்டிக்கிட்டு ஏறுற இடம் மாடு கிடா மாடு ஏறுற மாதிரி.
ஆமா, ஏறத்தான் செய்வேன், ஏறத்தான் செய்வேன்.
சபை நாகரிகம் தெரியுமா உனக்கு?
நீ பொம்பளையா முத?
சபை நாகரிகம் தெரியுமாடா உனக்கு?
நீ பொம்பளையா?
யாரா வாத்தியாரு?
யாரு உனக்கு யாரு வாத்தியாரு?
யாரா உனக்கு வாத்தியாரு? உனக்கு பொண்ணு வேலை இல்ல புண்ணு வேலைன்னு பேர் வச்சிருக்காங்க.
ஏய் நிப்பாட்டுமா நீ. ஒரு பொம்பளை அடக்க ஒடுக்கமா இருந்தா நான் ஏன் உன்னை கட்டிப்பிடிக்க போறேன்?
அடக்கம்னா நேரா சுடுகாட்டுல போய் பாடுற.
ஆஹ் ஒரு யார் நீ அப்படி பண்ற?
அடக்கத்தை இங்கேயே பேசுற. உன்ன மாதிரி ஆம்பளை அடக்க உடக்கமா இருந்தோம்னா எங்களை அடக்கம் பண்ணி விட்டு போயிருவேன்.
ஏன் என்ன பேசுற?
ஞாபகத்துல வச்சுக்க. எந்த இடத்துல அடக்க உடக்கமா இருக்கும்னு எங்க பெண்மணிகளுக்கு தெரியுமிடா.
அதாவது ஒரு பெண்ணை எப்படி இருக்கானே.
ஆஹ் அது தாவுது இது தாவுதுலாம் சொல்லாத.
ஏ நிப்பாட்டுமே.
நிப்பாட்டுற நிப்பாட்டுறது ஓ வேலைடா.
ஏ என்ன பேசுற நீ?
நீ நிப்பாட்டியா தங்க பாண்டிய நிப்பாட்ட சொல்லவாடா?
தங்கப்பாண்டி, உன்னை இன்னைக்கு புழக்க போறேன் பாரு.
ஆஹ்
நீ இதே முடுங்காரன சும்மா இருக்கும்போது நூறு நூறு ரூபா கொடுத்து ஏவி விட்டு போட்டு வேடிக்கை வைக்கிற நீ.
உலக்குற நூறு ரூபாய் காசு அவங்க சம்பாதிக்க எவ்வளவு கஷ்டப்படுறா தெரியுமா? ஏன் உனக்கு ஏன் வேர்த்து வழி?
கஷ்டப்படுறாங்க.
இது கோயில மண்ணள்ளி வச்சுட்டு வா.
எனக்கு இருநூறு ரூபா அன்பளிப்பு கொடுக்கணும்னு கடன் சொல்லியிருக்கேன்.
கொடுப்பாங்க கொடுப்பாங்க.
நாளைக்கு தரேன்னு.
வாய் சரியா பேசணும்னு வச்சுக்க, வாரி வள்ளல் வந்து அள்ளி அள்ளி கொடுப்பாங்களாம்.
ஆஹா சரி, எது கூட கிடைக்காது.
வாய் சரியில்லைன்னு வச்சுக்க உனக்கு ஒரு இது கூட கிடைக்காத. முதல்ல ஒழுக்கமா பேசு.
ரொம்ப அதிகமா பேசிக்கிட்டு இருக்க.
அதிகமா நீங்க பேசுறீங்க.
பொம்பளை பொம்பளை மாதிரி நடந்துக்கமா.
ஆம்பளை நீங்க ஆம்பளை மாதிரி நடங்க.
ஆம்பளை சிங்கம் இருக்காங்க.
பொம்பளை சிங்கம் இருக்காங்கல்ல.
உலகத்துல சாதிக்கு பிறந்த ஆம்பளை நாங்க.
உலகத்துல சமாளிக்கக்கூடியவர்கள் பெண் வர்க்கம் நான் சொல்றேன்.
என்னத்த நீ சமாளிச்சு விட்ட?
நீங்க என்ன சாதனை பண்ணிருக்கீங்க?
உலகத்துல சாதிச்ச நாங்க தான்மா.
யா நான் கேக்குறேன், ஓயாம தரு இந்த நாடகத்துக்கு வந்தோன்னே சமாளிக்கிறோம் சமாளிக்கிறோம்.
என்னது? ஆ ஆ ஐயா
என்னத்தை சமாளிச்சு ரெண்டு மட்டை கிளி கிழிச்சு கிழிச்ச என்னத்தை சமாளிச்சு கிழிச்சிருக்க நீ?
ஆ ஆ
இதுவரை என்ன சமாளிச்சிருக்கன்னு முதல்ல சொல்லு. உன் பொய்யான பொத்திட்டு வாக்காரி அவனை தானே கேட்கிறேன்.
என்ன?
உன்னையவா கேட்டேன்?
ஏய் எனக்கு சொல்ல அவன் சப்போர்ட் பண்ணுவாங்கம்மா.
உன்னைய கேட்டேனா? உன் குஞ்சம் மூடிட்டு உக்காரு. உனக்கு ஏன் வேர்த்து வடியுது?
ஒரு பொம்பளை பேசுறா மாதிரியா குஞ்சம் முடிச்சு உட்காரான்.
கேட்ட கேளுக்கு அவங்கள கேட்கிற, உங்களை கேட்க கிடையாது. நீங்க அதுக்கு அதிகமா நீ பேச வைக்காத.
ரொம்ப அதிகமா பேச நீ பேசுறமா.
இந்த தெரிஞ்சு போச்சுல ஆண் வர்க்கத்தை பத்தி.
ஆமா, எதுக்கு
அவசரப்பட்டு வாயை விட்டா அப்ப வாங்கி கட்டிக்கிறது யாரு? ஆம்பளை தானே.
கிடையாது.
பொம்பளை எங்களுக்கு தெரியும் யாராட்டும் எப்படி எப்படி பேசணும், எவ்வளவு நிதானமா பேசணும், எப்படி பணிஞ்சு போகணும் அப்படி ஏன் பெண் வர்க்கத்துக்கு தெரியுமா?
என்ன தெரியும்? சரி, ஓ சரி.
ஆண் வர்க்கத்துக்கு தெரியுமாடா?
நீ பொம்பளை மாதிரியா இருக்க. நீ நீ பொம்பளை மாதிரியா இருக்க.
ஓயாம பொம்பளை பொண்ணுவேலு, யாரும் கோச்சுக்காதீங்க, தயவு செய்து.
ஏய் இருமா என்ன ஏய் ராதா செல்வி, ஆத்தா நீ
பொம்பளையா பொம்பளையான்னா உன் கண்ணு அவிஞ்சே போயிரும்.
ஆ ஏன் சும்மா இருமாங்கிட்டு.
ஒழுக்கமா நடந்துக்க.
அந்த காலத்துல எங்க ஆத்தா மாதிரி ஆத்தா முக்காடு எடுத்தா, ஆத்தா நீ முக்காடு எடு, காலங்காத்தா முக்காடை போட்டிருப்ப. எங்க ஆத்தா உட்காந்துருக்காங்க பாத்தீங்களா, எவ்வளவு அழகா உட்காந்துருக்கு. அந்த காலத்துல எத்தனை மணிக்கு எந்திரிப்பாங்க? நாலு மணிக்கு எந்திரிப்பாங்க. எந்திரிச்சு என்ன செய்வாங்க? குளிச்சு தலைமொழி குளிச்சு புட்டு வீட்டுல உள்ள சாணியெல்லாம் அள்ளி கொட்டையை போட்டு புட்டு என்ன செய்வாங்க? வீடு வாசலை கூட்டி அள்ளி போட்டு குளிச்சு புட்டு முதல்ல யாரை கும்பிடாங்க தெரியுமா? கட்டிய கணவனை கண்கண்டதை மதிக்கூடிய புருஷனை காலத்தோடு கும்பிடப்பான் காலம் அந்த காலம். நீ எந்த பொம்பளை நாலு மணிக்கு எந்திரிக்கிறா? நன்றி வணக்கம். இதுக்கிட்ட ஒரு ஆள் வேணும்ன்றது. இன்னும் எந்த பொம்பளை நாலு மணிக்கு எந்திரிக்கிறா? பதினோரு மணிக்கு எந்திரிக்கிற, பன்னெண்டு மணிக்கு டிவியை போட்டு விட்டு சீரியல் பார்க்க, நைட்டு எட்டு மணி பத்து மணிக்கு சீரியல் பார்க்குற. நீ நீ என்ன நீ சாதிச்சு விட்ட? நீ என்ன சாதிச்சு விட்ட?
நான் வாய் நான் வாய் ரொம்ப அதிகமா பேச மாட்டேன்.
பேசு, ரொம்ப பேசு, பாத்துக்கிறோம்.
என்னை பேச வச்சேன்னு வச்சுக்கவே உன் வண்டவாளத்தெல்லாம் தண்டவாளம் ஏத்துற மாதிரி இருக்கும்.
என்ன சொல்வ நீ? என்ன ஏத்துனா திருப்பி ஏத்துவே.
அடே எர்ற ஏ இருற முதல்ல.
இருமா என்ன?
ஓ இதிகாசத்துல ஏத்த காட்சி ஊத்த, ஓ நாகரிகத்துல நாயை விட்டு கடிக்க விட, உன் கலாச்சாரத்துல கழுதையை விட்டு ஓட்ட விட, உன் வாயில பொட்ட நாயை விட்டு குசுவ விட, நீ சொல்றியடா எந்த காலத்துல பெண்கள் அப்ப இருந்தாங்க, இப்ப எந்த காலத்துல பொம்பளைய நாலு மணிக்கு எந்திரிக்காங்கன்னு.
சரி சரி சரி. ஆ ஆமா உண்மைதே.
நாலு மணிக்கு எந்த பொம்பளையடா எந்திரிக்க விடுற?
ஏன் ஏன்
ஏண்டா மூலி முண்டை பதினோரு மணி வரையும் போட்டு புரோட்டா பிணைகிற மாதிரி பிணைஞ்சுக்கிட்டு திரியிற, எந்திரிக்க விட மாட்டேங்கிறாங்க.
இது ட்ரூ.
இவங்க சொல்றாங்க நாலு மணிக்கு எந்திரிக்கணுமா?
அந்த காலத்துல பண்ணாங்களா? ஆ
நாலு மணிக்கு எந்த ஆம்பளையாவது எந்திரிச்சிருக்கியாடா?
எதுக்கு?
நான் கேட்கிறேன்.
ஆ
அப்ப உள்ள அப்பச்சிமார்கள் வேஷ்டி சட்டையை கட்டி கதர் துண்டை போட்டு ஒரு பட்டை அடிச்சு மீசையை தண்டி தண்டி வச்சு என் சிங்க அன்பளிப்பு கொடுக்க வந்தாங்களே, எவ்வளவு அமர்க்கலமா இருக்காங்க அப்ப உள்ள அப்பச்சிமார்கள்.
ஓ சரி.
இப்ப அப்படியா இருக்குதா?
ஏன் இல்ல?
ஜீன்ஸ் பேண்ட் டி ஷர்ட், இந்த ஜீன்ஸ் பேண்ட் போட்டோன்னா இங்க நல்ல பாம்பு தூக்குற மாதிரி தூக்கிக்குது. நீ எங்க சொல்ற? பெண்களை வந்து பெண்களை பத்தி உனக்கு என்ன தெரியும்? முதல்ல மானம் கிட்ட பெண்களை பத்தி உனக்கு என்ன தெரியும்?
என்ன செய்ய? என்ன தெரியாது? என்ன தெரியாது?
அன்னை தெரசாமா இருந்தாங்களே, அவங்க கல்யாணம் ஆகாம பல குழந்தைகளுக்கு தாயா இருந்திருக்காங்க.
ஆமா இருந்தாங்க. ம் ஆமா.
என்ன காரணம்?
என்ன காரணம்?
நம்ம பெக்கிறதுனால அது குழந்தை தானே அப்படின்னு அந்த பெரிய மனசு பெண்களுக்கு வந்திருக்கு.
ஆமா. அதே மாதிரி ஆம்பளை இருந்தாங்க.
நீ இப்ப அப்படி இருக்கிறியா?
ஆ
எந்த காலத்தால ஆம்பளை கல்யாணம் பண்ணாம இருக்கிறியா?
ஆமா.
கல்யாணம் பண்றதுக்கு முன்னாலேயே பல பொம்பளைய சோழி பார்த்து போடுற.
அது என்ன பண்றது?
நீ கேக்குற நாங்க சீரியல் பாக்குற.
ஆ எதுக்கு பாக்குற?
சீரியல் எதுக்குடா பாக்குற? எதுக்கு பாக்குற?
எதுக்கு
நல்ல நல்ல கருத்துக்களை சீரியல் பாக்குற.
மைத்த புடுங்கினாங்க
ஒரு மாமியாரை எப்படி அனுசரிக்க வேண்டும், ஒரு மாமனாருக்கு எப்படி மரியாதை கொடுக்க வேண்டும், ஒரு குழந்தைனாருக்கு எப்படி மகத்துவம் கொடுக்க வேண்டும் அப்படிங்கறத அனுசரிச்சு வாழ்ற.
ஆத்தத்தோ. ஆ ஏ சீரியல்ல ஆ
நாங்க சீரியல் பாக்குறோமே, நீ செங்கக்கல்லு சைஸ்ல எழுபதாயிரம் ரூபாய்க்கு செல்ல வாங்கிட்டு வர மொட்டை குண்டி படமா பாத்துக்கிட்டு கிடக்குறீல்ல. அப்ப ஒன்னே தூக்கி போட்டு ஊமை குத்தா குத்துனா என்ன கேட்க சொல்றா தங்க பாண்டி.
இல்ல ஏன் நீ கைதட்டு? நீ பாத்துருப்பியோ அந்த கொன்று கொண்டு பாத்துக்க.
பேசு இப்ப முதல்ல. ஒரு வேளை இது வரையும் சாதிக்க பிறந்தவர்கள் ஆம்பளை, சாதிக்க பிறந்தவர்கள் ஆம்பளை இருக்கியே, ஆ?
ஆ ஆமா ஆமா. யாரு சாதிக்கலன்ற?
யாரு?
ஐயா பசும்பொன் தேவராயா இருந்தாங்க, இருந்தாருல்ல.
நம்ம ஐயா பசும்பொன் தேவரையா இருந்தார்ல, எவ்வளவு சாதனை படைச்சிருக்காரு.
முப்பத்தெட்டு கிராமத்தையும் மக்களுக்கு ஏழை மக்களுக்கு எழுதி கொடுத்தவரு.
இருடா, தன்னுடைய வாழ்க்கைய அர்ப்பணிச்சு அந்த முருகப்பெருமானோட தெய்வமா இருக்கிறார்.
ஆமா ஆமா ஆமா.
அது மாதிரி இருக்கிறியா? நம்ம ஐயா அப்துல் கலாம் ஐயா இருந்தார்ல, அவரும் திருமணமாகாம தன்னுடைய சரித்திரத்தை மக்களுக்கு எடுத்து வச்சிருக்காரு.
அதே மாதிரி இன்னும் எப்படி இருந்தாரு? ஆமா, இளைஞர்களுக்காக வாழ்ந்தாரு.
அப்படி இருக்கிறியா?
இருக்கம்ல.
கல்யாணம் ஆகுறது ஒரு பொண்டாட்டி, வச்சுக்கிட்டு ஓட்டுறது நாப்பத்தஞ்சு வப்பாட்டி.
சரி, அது காரணம் நான் கிடையாது.
ஆ, நான் கேக்குறேன்.
பொம்பளை பொம்பளை நீ தான் காரணம்.
அப்புறம் பொண்டாட்டிக்கிட்ட ஊமை குத்து வாங்குற சமாளிக்க பிறந்தவர்கள், நாங்க சமாளிக்க பிறந்தவர்கள். எங்க சமாளிச்சு கிழிச்ச சம்பாரிச்சு எதுவரை நான் காசு கொடுத்துருக்குற?
ஏ ஏன் கொடுக்கல?
ஒரு பெண்களை எடுத்துக்கலாம், சித்தாள் வேலை பார்த்து தன்னுடைய கா- குடும்பத்தை காப்பாத்துறாங்க.
ஆ ஓஹோ.
சரியா?
ஆ
காய்கறி வித்து கூட குடும்பத்தை காப்பாத்துறாங்க.
ஆ ஆ
நம்ம உடம்ப ஒரு இதாவே பெரிதாவே நினைக்காம சாக்கடை அள்ளியாவது தன்னுடைய குடும்பத்தை காப்பாத்துறாங்க பெண்கள்.
சரி சரி.
சரியா?
இப்ப ஆம்பளை சும்மா இருக்கு ஏ இருமா, அப்படிலாம் பேசாத.
ஆம்பளை சும்மா தான் தெரியுதா மணியா கிணி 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 கிணின்னு ஆட்டிக்கிட்டு.
இதே ஆம்பளை என்ன செய்யறாங்க? காலையில அஞ்சு மணிக்கு கட்டட வேலைக்கு போய் பத்தாவது மாடியில, மாமா நல்லா கேளுங்க மாமா, பத்தாவது மாடியில சாரத்துல உயிரை தொங்க விட்டுப்புட்டு யாருக்கா உழைக்கிறேன்? யாருக்கா உழைக்கிறேன்? பொன்னாடி தானே உழைக்கிறேன். உழைச்சிட்டு ஆயிரம் ரூபாய் கையில காசு கொடுக்குறோம்ல, நீ என்ன செய்யணும்? அந்த ஆயிரம் ரூபாய் வச்சு டெய்லி வச்சு சேர்த்து வச்சுன்னா பத்து நாள் பத்தாயிரம் ரூபாய் போகும். ஆனா சேர்த்து வைக்கிறியா? கிடையாது. ஏன் கிடையாது? சீட்டு போற வார சீட்டு போடுறோம்னு ஐநூறு ரூபாய் க்ளோஸ் பண்ணி போடுற, சந்தா கட்டுறோம்னு ஆயிரம் ரூபாய் க்ளோஸ் பண்ணி போடுற, மேக்கப் போடுறோம்னு ஐநூறு ரூபாய் க்ளோஸ் பண்ணி போடுற. இம்புடும் செய்யற பத்தான்னு சொல்லி நான் கொடுத்த நூறு இரநூறு சேர்த்து வச்ச காசு கூட நோத்தாளுக்கும் நொப்பனுக்கும் அண்ணன் தம்பிக்கு கொடுத்துட்டு வேடிக்கை பார்க்கிறேன். நீ இம்புட்டும் செய்யற யாரு? ஆம்பளை. நாங்க செய்யறோமே. ஒருவேளை கஞ்சி நிம்மதியா ஊத்துறியா நீ? குடிக்கிறோம் குடிக்கிறோம். ஏன் குடிக்கிற ஆம்பளை? குடிக்கிற காரணம் பொண்ணு மாதிரி பொம்பளை தாமா. ஏதாச்சும் ஒரு எந்த பொண்டாட்டியாவது ஏங்க ஏன் ரோட்ல குடிக்கிறீங்க, ஏன் கடைக்கு போறீங்க, வார வாரம் உழைக்கிறீங்க, ஒரு கோட்டை வீட்டுக்கு வாங்கிட்டு வாங்க, உங்களுக்கு வேணும் நான் செஞ்சு தரேன் அப்படி எந்த பொண்டாட்டியாவது சொல்ல வச்சேன். யாராச்சும் ஆம்பளை ஒயின் ஷாப் குடிக்க போவாங்களாயா? கை தட்டலாம் நீங்க எல்லாம். உங்களை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி இன்னொரு இன்னும் எடுத்துக்க, இன்னும் நிறைய இருக்கு. செய் அதாவது இந்த கல்யாணம் பண்றோம்ல மாமா, கல்யாணம் பண்ற வரதட்சணை நாற்பத்தஞ்சு மகா போட்டு என் மகளுக்கு, அவன் ஐம்பத்தஞ்சு மகா கொண்டு போயிட்டான். வண்டி வாங்கி கொடுத்தேன், ஃப்ரிட்ஜ் வாங்கி கொடுத்தேன், ரேஷன் என்ன வாங்கி யாருக்கு வாங்கி எங்களுக்கு வாங்கி தராங்க? எங்களுக்கு ஆம்பளை யாருக்குமே கிடையாது மாமா. கொடுக்கிற உரம் பொம்பளை உங்களுக்கு தான். ஒரு சின்ன ஒரு உதாரணம், நாற்பத்தஞ்சு வகை நகை வந்து போடுறாங்கல்ல, போடுறாங்க வரதட்சணை போடுறாங்க. இந்த நாற்பத்தஞ்சு வகை நகை ஏன் ஆம்பளை நாங்க போடுறோமா? நல்லா யோசனமாக்கணும். பொம்பளைக்கு நீ தான் போட்டுட்டு திர்ற, ஆம்பளை ஏதாச்சும் ஒரு செயின் போடுறோமா? கிடையாது. கேட்டனா சொல்ற செயினை கழட்டி கூட போறமே கிட்ட கழட்டி போட்டு போயிருவேன், அதே வாங்கி நீ தான் போட்டுக்கிற. வண்டி வாங்கி தர்றேன், உங்க அப்பா சொல்றாரு வண்டி வாங்கி தரேன், வண்டி யாருக்கு எனக்கு வாங்கி தர? கிடையாது. வண்டி உனக்குத்தான் வாங்கி தராங்க. வண்டி கோட்டை டிரைவர் தான் ஆம்பளை. நாங்க பாவம் நாங்கல்ல. நான் இல்ல கை தட்டலாம் உனக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். காசு கொடுத்தா மட்டும் போதாது.
ஆ, இங்க வாங்க.
இங்க வாங்க, இங்க வாங்க. புடிச்சுக்கிட்டு எதுல விடுற? உன் வாயிலையா விடுற? உக்காடுறா சிவனேன்னு.
ஏய்
ஏய் ஏற, பேசி முடிச்சிட்டியா? ஓரமத்தில் உனக்கு அரை மணி நேரம் டயம் தந்திருக்கேன். அத்தா யாரும் கோச்சுக்காதீங்க. அப்புறம் டான்ஸுக்காரப்புல அசிங்கம் பேசிருச்சு ஆபாசம் பேசக்கூடாது. நம்ம பெண்கள் வர்க்கமே நம்மளை கேவலப்படுத்தக்கூடாது. அவன் சொன்னால, புருஷன் ஏன் குடிக்கிறீங்க, நீங்க வாங்க வீட்டில் உட்கார வச்சு ஒரு வாட்டர் பாட்டில வாங்கி உங்களுக்கு நாங்கள் வக்கனையா ஊற்றி கொடுக்குறோம், நீங்க சாப்பிட. அதை குடிக்கிறதுக்கு கிளவி விட்டு மூத்திரத்தை வாங்கி மூணு கை குடுறா.
குடிக்கிறேன்.
நான் கேட்கிறேன், உங்களை கேட்கிற வரதட்சணை வாங்காம கல்யாணம் பண்றோம் கல்யாணம் பண்றோங்கிறியே, நாற்பது பவுன் நகை எங்களுக்கா போடுறாங்க உங்களுக்கு தான் போடுறாங்கன்னு சொல்றியே.
ஆ
மாப்பிள்ளை சும்மா மணியாட்டிக்கிட்டு நிக்கிற மணவரையில உன் முகர கட்டைக்கு கழுத்துல அஞ்சு பவுன் செயின், ரெண்டு கையில மோதிரம், கை செயின், பிரைஸ் லைட்டா, அதுக்கு பேரு பிரைஸ் லைட்டா. ஏண்டா தர்த்திரியம் முடிச்சவன உனக்கு குண்டியா இருக்காது. ஏண்டா தங்கப்பாண்டி அப்பாச்சி வண்டி கேக்குற, அந்த வண்டியில எங்களையா ஓட்டிக்கிட்டு போற? நீ வச்சிருக்க நாப்பத்தஞ்சு ஸ்டெப்னிய கிளப்பிக்கிட்டு போற. அனைத்து நாங்க கொண்டு வரோம், நீ என்ன கொண்டு வர? மூன்று முழத்துல தொங்க விட்டுக்கிட்டு ஆலய மணியில் ஓசையை நான் கேட்டேன். மணியை கொண்டு வந்து பெண்களை பத்தி உனக்கு என்னடா தெரியும்?
உனக்கு என்ன தெரியும்?
ஏய், கருவை சுமக்கும் சக்தியும் பாலு கொடுக்கிற புத்தி யாருக்கு இருக்கு தெரியுமா?
ஏய் ஆ யாருக்கு இருக்கு?
பெண்கள் எங்களுக்கு தான்.
ஆ
நாங்க ஏழு ஏழு ஜென்மம் எடுத்தாலும் பெண்களாவே பிறக்கணும்னு இறைவன்ட்ட வரம் பெற்று வந்திருக்கோம்.
ம் ஆறு நீங்க ஆத்தாத்தா
நீ கேக்குறியா? உனக்கு தகப்பேங்கிற பட்டத்தை கொடுக்கறது யார் தெரியுமா?
ஆறு.
பெண்கள் நாங்க தான்.
ஆ
ஒரு குழந்தைய பெக்கணும்னா அது ஈ கடிக்காம எறும்பு கடிக்காம அந்த வயிற்றுக்குள்ள பத்து மாசம் சுமந்து முகர யார் மாதிரி இருக்கும், முடி யார் மாதிரி இருக்கும், வாய் யார் மாதிரி இருக்கும் அப்படின்னு உனக்கு பக்குவப்படுத்தி ஒரு குழந்தைய முழுசா இடத்தை உனக்கு தகப்பேங்கிற அடே பொண்ணுவேலு, உனக்கு ராதா செல்விக்கு ஒரு ஆம்பளை புள்ள கிளுகிளுன்னு பிறந்திருக்கா அப்படின்னு சொல்ற பட்டத்தை யார் கொடுக்கறது தெரியுமா?
ஏய் அது என்ன கிளுகிளுன்னு? ஆறு.
தாய்மார்கள் நாங்க தான்.
ஓஹோ
வாயாம முதல்ல அர்றா படுறா. நான் கேக்குறேன் ஒரு விஷயம், நல்லாவே பேசுறீங்க.
கேளு என்னது? ஆமா
சம்பாதிக்கிறது எவ்வளவு சம்பாதிக்கிறீங்க?
ஒரு
ஆயிரம் ரூபாயும் ஒரு மனிதன் சம்பாதிப்பான், ஐநூறு ரூபாயும் சம்பாதிப்பான்.
ஆமா ஆமா
இப்ப கூலி தொழிலாளிகள் இப்ப கொத்தனார் போறாருன்னு வச்சுக்கோங்க, அவருக்கு இப்ப ஆயிரம் ரூபாய் சம்பளம். ஏன்னா நான் வீடு கட்டிக்கிட்டு இருக்கேன், அதுக்கு நான் காசு கொடுக்குறது எனக்கு தெரியும்.
ஆயிரத்தி இரநூறுவா. ம்
இந்த சித்தாளுக்கு ஏன் அறநூறு ரூபாய் சம்பளம் கொடுக்குறீங்க?
ஏன்னா அம்பிடுத்தேன் பொம்பளை வயசு அம்பிடுத்தேன்.
அப்படி இல்லடா, பொம்பளை வசதி அப்படி கிடையாது.
ஆ ஆ
நாங்க அறநூறு ரூபா வாங்கினாலும் இந்த அறநூறு ரூபாய் ஆயிரமா இருக்கிற திறமைகள் பெண்கள் எங்கள்கிட்ட இருக்கு. நீ ஆயிரம் ரூபாய் வாங்கி ஏடா குடிகார குடிகார பையில எர்ற ஆயிரம் ரூபாய வாங்கி ஒயின் ஷாப்ல பொண்டாட்டிக்கு பத்து பைசா கொடுக்கறது இல்ல.
ஆத்தத்தோ. ஏய் ஏய் ராதா செல்வி
அந்த ஆயிரம் ரூபாய மூணு ரவுண்ட் அடிச்சு விட்டு நாயை விட்டு நக்க விட்டுக்கிட்டு இவன் கிடக்குறது. நான் கேட்கிற ஒரே விஷயம், கணவனே கண்கண்ட தெய்வம்னு நாங்க சொல்றோம்ல, நீ மனைவி சொல்ல மந்திரம்னு நாங்க சொல்றோம்ல, என்னைக்காவது கேட்டிருக்கியாடா?
நல்லா கேளு. ஆமா ஏன் கேட்கல?
கேட்கல.
கேட்கறத சொல்றத சொன்னா கேட்கறத கேட்ப.
அப்ப புருஷன் புருஷன் பேச்ச யார் கேட்கணும்?
நீ தான் கேட்கணும், நான் தான் கேட்கணும்.
பொண்டாட்டி பேச்ச யார் கேட்கணும்? பொண்டாட்டி நீ கேட்கணும்ல.
ஆமா நீ எங்க கேட்கிற?
எங்க கேக்குற? எங்க கேக்குற?
ஆ
அடங்காத புருஷங்க இருந்தாங்கன்னா பொண்டாட்டிகளுக்கு ஒரு வார்த்தை சொல்றேன், நம்மளுக்கு ஆகாத சொத்து எவளுக்குமே ஆகக்கூடாது.
ம் ஆ
ரெண்டு கிலோ பிராய்லரை வாங்குங்க, மூணு கிலோ பால்டாயில வாங்கி கலந்து கொடுங்க, முண்டை செத்தா செத்துட்டு போறேன்.
இவ பேச்ச கேளுங்க,
அக்கா மக்கா ஏண்டா தரத்திரியா முடிச்சவனே வேற உலக அதிசயம், பெரிய இலக்கண கருப்பேன் பேசுறியாடா?
இவ பேச்ச கேளு, பூரா உட்காருங்க. ஏ அவங்க சும்மா ஒண்ணுமே ஐயா
பேசுறதுக்கு நீ பேசுறதுக்கு நான் பதில் பேசணுமா முதல்ல?
ஆமா பேசிட்டாங்கண்ணே.
நீ வச்ச ஆளாள நீ பெரிய புடுங்கி பொண்ணம்பளமாடா.
நான் வச்சாளுங்க நீங்க பேரே புடிங்க பொண்ணம்பளமாங்க.
பொம்பளைய பத்தி பேசுனா உன் புரடி தெரிச்சு போயிடும் வச்சுக்க.
ஓ பொட்டி தெரிச்சு போக பாத்துக்கோங்க.
யாரா நீ முதல்ல?
நீ யாருமா முதல்ல?
வாடா. ஏய், நான் அதெல்லாம் காதலே வாங்க மாட்டேன்.
ஏய் நானும் வாங்க மாட்டேன்.
ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, நாடகம் வைக்கிறவங்க விழா கமிட்டியாளர்கள், அவங்க ஏதாவது சொன்னாதான் நம்ம வருத்தப்படணும்.
ஆமா
இதெல்லாம் அனுபவிச்சு ரொம்ப வருஷம் ஆச்சு.
அது கொள்ள வருஷம் ஆச்சு.
அவங்க பாட்டு களைச்சு விட்டு போயிருவாங்க.
அவன் போய் வண்டி செட்டுக்கு போயிடும்.
நம்ம தொழில் பண்ணாம போயிட்டோம்னு வச்சுக்கோ, அவங்க வருத்தப்படுவாங்க.
ஆமா அதே உண்மை, அதே உண்மை.
என்னப்பா அது உண்மைதானே? கை தட்டுங்க.
நன்றி.
நாங்க நடிக்க வந்திருக்கதே உங்களுக்காண்டி தான் வந்திருக்கோம்.
கண்டிப்பா.
ஒரு ஆள் மணியாட்டி விட்டு அவர் பாட்டுக்கு போயிருவாரு. காலையில காசு கொடுக்குறவங்க டான்ஸுக்காருக்கு அதை ஆடலையாமே இதை ஆடலையாமே அப்படின்னு குறை சொல்றது எங்களை தான் சொல்லுவாங்க. ஒழுக்கமா இருந்துக்க உன் பொட்டி தெரிச்சு போயிரும்.
ஆத்தாடி ஆத்தான் அது அந்த பட்டிய
ஆமா, நான் வயசான ஆளா இருந்தாலும் தெரியல, புடிச்சு கூட தொங்காம விட மாட்டேன்.
எத எதம்மா?
ஞாபகத்துல வச்சுக்க. உனக்கு சம்பவம் நான் பயப்படுறவன் நினைச்சியா?
ஐயா எப்போ கோளாரா இருப்பு.
வக்க மக்க முதல்ல. அதனால நான் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன்.
அது என்ன வியாபாரம் சொல்லுங்க.
வியாபாரத்தை சொல்லவா? இறந்த பழம் இறந்த பழம் இறந்த பழம், சக்கச வந்த பழம், தேனாக இனிக்கு பழம்,
இது சக்கத வந்த பழம், இது தேனாட்ட இனிக்கும் பழம்.
எல்லாரும் வாங்க பழம், எனக்கு பிறந்த பழம், இழந்த பழம் பாத்தியா? ரெண்டு பார்த்தா தெரியுமில்ல, கெட்டு பாத்தியா? கை காட்டம்மா வாயில வச்ச மாத்தம்மா இழுக்குது. இச்சி, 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 இழந்த பழம் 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 பழம். நீங்க என்ன பாக்குறீங்க?
இழந்த வியாபாரம் பாக்குறீங்க. நான் வியாபாரம் தான் பாக்குறேன்.
பாருங்க.
போடுற வியாபாரம்.
ஆமா, இப்படி பேசினா தான் அப்புறம் அந்த அவர் ஏறிக்கிட்டு வருவார்.
நான் போட்ட வியாபாரம் பாக்குறேமா? வளையல் போடுற வியாபாரம் பாக்குறேன்.
போடுற வியாபாரம்னா என்ன?
ஆகையினால வளையல் போடுற வியாபாரமா
அப்படி நல்லா கரெக்டா சொல்லுங்க, தெளிவா சொல்லுங்க.
தெளிவா சொல்றீங்க பாரு. புடிங்க மாமா.
ஆ.
வளையல் போட வந்து அம்மா உனக்கு வசமா மாட்டிவ சும்மா.
வளையல் போட வந்த அம்மா உன் மாசமா மாட்டிக்கிட்டு சும்மா.
வளையல் போட வந்து அம்மா உனக்கு வசமா மாட்டிவ சும்மா. ஆனா மாமா மாமா இழந்த போல ஆடும்போது.